ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி கொங்கு நாட்டு ஸ்டைலில் சுரக்காய் தட்டைப்பயிர் குழம்பு சிம்பிளாக எளிமையான முறையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இட்லி தோசைக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். சூடான சாதத்துக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் குக்கரில் யூஸ் பண்ணாமல் பாத்திரத்துலேயே சமைக்கும் போது ருசி வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து நம்ம தேவையான பொருட்கள்னு பார்த்தோம்னா வீட்டில் இருக்க பொருளே போதும். தட்டைப்பயிரை ஓவர் நைட்டே ஊற வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம மதியம் சமைக்க போகிறோன்னா காலையில் ஊற வச்சாலே போதும். இல்லாட்டி ஒரு 1.5 மணி நேரம் ஊறினாவே கரெக்டாக இருக்கும். நான் வந்து 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் ஊற வச்சேன். நல்லா 4-5 முறை சுத்தமாக அலசிட்டு நல்ல தண்ணியில் நம்ம ஊற வச்சிடலாம். அதே தண்ணியை வந்து வீணாக்காமல் சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தண்ணி சல சல சலன்னு கொதிக்க வச்சுருக்கேன். வந்து ஒரு 3 டம்ளர் எடுத்திருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். கொதித்த உடனே தட்டைப்பயிரை ஆட் பண்ணிவிட்டு தண்ணியோட மூடி போட்டு 15 நிமிஷம் வேக வச்சோன்னா நல்லாவே வெந்து வந்துடும். இப்போ தட்டைப்பயிறு வேகிற நேரத்துக்கு சுரக்காயை வந்து தோலை சீவி எடுத்துக்கலாம். தோலை வந்து ரொம்ப சீவாமல் மேலாக்க அப்படியே நம்ம சீவி எடுத்துக்கிட்டால் போதும். சுரக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குது. குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். மெயினாக வெயில் காலத்துலலாம் வந்து நிறைய கொடுக்கும்போது உடல் வறட்சி ஏற்படாமல் நல்லா ஹைட்ரேட்டாக வச்சுக்க உதவி செய்யும். இப்போ வந்து பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்காச்சு. இப்போது நல்லா வந்து தட்டைப்பயிரும் வெந்து வந்தாச்சு. தட்டைப்பயிறுனாலும் காராமணினாலும் ஒன்று தான். எனக்கே வந்து ரொம்ப நாளாக கன்ஃபியூஷன் இருந்தது. எங்கள் ஊர் பக்கம்லாம் காராமணின்னு சொல்லுவோம். இப்போ வந்து நம்ம பொடியை நறுக்கி வச்சு சுரக்காயும் ஆட் பண்ணிவிட்டு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இந்த குழம்புக்கு தேவையான உப்பும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா வந்து காய் வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். காய் வந்து நம்ம இப்படி வேக வைக்கும் போது அந்த பயிரில் இருக்க எசன்ஸும் அப்புறம் இந்த மசாலா இதெல்லாம் சேர்ந்து நல்லா ருசியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ தக்காளி வந்து 2 தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பெரிய தக்காளி ஆட் பண்ணிவிட்டு எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். காய் பருப்பு எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து வெந்து வந்தாச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு தண்ணி பத்தலை, தண்ணி கம்மியாக வச்சுட்டோம்னா சூடான தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். கடாயில் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு சீரகம் போட்டு, சீரகம் போட்டால் நல்லா மணமாக இருக்கும். நம்ம எந்த வகையான குழம்பு வைக்கும் போதும் தாளிப்புக்கு கொஞ்சம் சீரகம் ஆட் பண்ணால் நல்லா ருசியாக இருக்கும். மணம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பூண்டு வந்து கை நிறைய தட்டி போட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாவும் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டுட்டு பெருங்காயம் தாளிப்பும் போது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறது நல்லது. எல்லாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் குழம்பை எடுத்து இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட போகிறோம்.
குழம்பு வந்து ஆறி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் திக்னஸ் ஆகும். ஏன்னா வந்து பருப்பெல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நல்லா திக்னஸ் கொடுக்கும். எப்பவுமே வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடியே ஒரு 2-3 மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம சமைச்சு வச்சுட்டோம்னா மசாலாலாம் நம்ம ஆட் பண்ணது நல்லா குழம்புல அப்சர்வ் ஆகி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து கொங்கு நாட்டு ஸ்டைலில் தட்டைப்பயிறு சுரைக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிருச்சு. கொத்தமல்லி இருந்தாலும் கை நிறைய நம்ம தூவி இறக்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்போர்ட்டும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லா உறவுகளுக்குமே ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.